எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற recipe சுகரை வச்சு நம்ம கேக்குக்கு மேலே டெக்கரேஷன் பண்ணுறது எப்படிங்கிறத தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி தேவையான பொருட்களை பார்க்கலாங்க. Sugar அரை கப், ஆறு கிளிப் எடுத்திருக்கேங்க. சிலிக்கான் மேட்டு ஒன்று எடுத்திருக்கேன். food கலர் எடுத்திருக்கேன். இதே மாதிரி பாட்டில் ஒன்று எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் பாட்டிலாக இருந்தாலும் பரவாயில்ல. மேலே மட்டும் இதே மாதிரி இருக்கணுங்க. ரவுண்ட் ஷேப்பாக கொஞ்சம் பெருசாக இருக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. வாங்க இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்து வச்சுக்கலாம். பேன் கொஞ்சம் சூடு வந்ததும் நம்ம எடுத்து வச்சிருந்த சுகரை சேர்த்துக்கலாங்க. இது நல்லா மெல்ட் ஆகி வரணுங்க. ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு செய்யுங்க. இதே மாதிரி லைட்டாக கலந்து விட்டுட்டே இருங்க. உங்களுக்கு நான்ஸ்டிக் பேனுங்கிறதுனால அடி பிடிக்காது, இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகி வந்திருக்கு. இப்போ நல்லா மெல்ட் ஆகிடுச்சுங்க. இதுதான் கரெக்டான பதம். நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை எடுத்துடலாங்க. அப்படியே நம்ம இந்த மேட்டில் மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டாக அப்படியே ரவுண்டாக அதில் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு அந்த ஸ்பேச்சுலா வச்சு இதே மாதிரி நல்லா இழுத்து விடுங்க. ஏன்னா அது உங்களுக்கு சீக்கிரம் செட் ஆகிடும். நல்லா இழுத்து விட்டுட்டு நீங்கள் அந்த மேட்டை அப்படியே இந்த பாட்டில் மேலே வச்சிடணுங்க. இதே மாதிரி கரெக்டாக வச்சிடணும். அப்போ தான் உங்களுக்கு டிசைன் சூப்பராக வரும். நீங்கள் ஒவ்வொரு பக்கமும் உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த மேட்டில் கிளிப்பை போட்டுறணுங்க. அப்போ தான் உங்களுக்கு டிசைன் அழகாக வரும். இதை ஒரு மணி நேரம் அப்படியே செட் ஆகிரட்டும், அப்படியே விட்டுருங்க. இப்போ செட் ஆயிடுச்சு. நம்ம ஒரு மணி நேரத்துக்கு பிறகு இந்த கிளிப்பையெல்லாம் எடுத்துட்டு பார்க்கலாம். இப்போ அந்த பாட்டிலேருந்து அந்த மேட்டை எடுக்கணுங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக எடுங்க, ஏன்னா அது உடஞ்சிடக்கூடாது. இப்போ பாருங்கள், லைட்டாக நான் பாட்டிலை எடுத்துட்டேன். இப்போ மேட்டை அதுலேருந்து கவனமாக எடுக்கணும், ஏன்னா நல்லா அதில் ஒட்டிகிட்டு இருக்கும். உங்களுக்கு ஆனால் அது அழகாக வந்துடும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக செய்யுங்க.
உடஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட் யாரும் வந்தாங்கன்னா கேக்குக்கு மேலே இதை சீக்கிரமாக செஞ்சு சூப்பராக கொடுக்கலாங்க. பார்க்கவே கலர்ஃபுல்லாக அழகாகவும் இருக்குங்க. நான் இதில் எந்த food கலரும் ஆட் பண்ணலை. நீங்கள் தேவைப்பட்டால் எந்த கலர் வேணுமோ சேர்த்துக்கலாங்க. இதையும் நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.